Hi, hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Saudi Arabia ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. Welcome. அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பா. இன்னைக்கு என்னன்னா, நம்ம யூடியூப் திறந்து கரெக்டாக 2 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? 2 வருஷத்தில் ஜனவரி 1, 2023 ஃபுல்லாக ஓடி, 2024 ஃபுல்லாக ஓடி, இப்போ 25க்கு வந்திருக்கேன். 25க்கு வந்திருக்கேன். அதில் ஜனவரி 23ல், அதாவது ஜனவரியில் 23ல் ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பித்து 7 மாதம் கிட்ட எனக்கு கிட்டத்தட்ட வாட்சிங் டயத்தை எடுக்கிறதுக்கு போராடுவாங்களே எல்லா யூடியூபரும். நான் வாட்சிங் டயத்தை எடுக்க போராடலை. வாட்சிங் டைம் எனக்கு 3 மாதத்தில் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சில் எனக்கு 4000 ஹவர் வாட்சிங் டைம் கிடச்சிருச்சு. ஆனால் எனக்கு என்னன்னா 1000 சப்ஸ்கிரைபர் கிடைக்கல. எல்லாருக்கும் 1000 சப்ஸ்கிரைபர் கிடச்சிரும், 4000 ஹவர் வாட்சிங் டயத்தை தான் யூடியூப்பில் கிடைக்காம இருக்கும். புரியுதுங்களா? அதை கணக்கு பண்ணி எனக்கு எவ்வளோ வருமானம் வந்துச்சு, என்ன வந்துச்சு, இந்த வாட்டி வந்த வருமானம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை நான் கடைசியாக சொல்கிறேன், கேளுங்க. முதல்ல யூடியூப் ஆரம்பிக்கும் போது என்னென்ன ப்ராப்ளம், அது வர இது எல்லாமே அந்த மாதிரி நிறைய பேருக்கு ஒவ்வொருத்தவங்களும் வரும். எனக்கு இந்த யூடியூப் ஆரம்பித்து காப்பி ரைட்ஸு வேறு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. ஆனால் காப்பி ரைட்ஸ் வந்திருக்குன்னா எப்படி வந்திருக்குன்னா, நான் வீடியோ எடுக்கும் போது பிள்ளைங்களோ, நான் ஒரு கடையில் போய் நிற்கும் போதோ, அங்கே ஏதாவது ஒரு சாங் அந்த காஃபி ஷாப்பில் இல்லை இந்த பொண்ணுங்க ஏதாவது பாட்டு கீட்டு போட்டு வந்து அந்த காப்பி ரைட்ஸ் தான் வந்திருக்கு. அதை நான் எனக்கு ஃபஸ்ட்லேயே அப்லோடு பண்ணும் போதே காமிச்சிரும். புரியுதுங்களா? அந்த மாதிரி ரிஸ்க் வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக சம்பாரித்தேன். சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வாட்டி பெரு காசு மனசுக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு அது வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுது. நான் அந்த ஒரு காசுக்காண்டி ஒண்டி தான் இந்த யூடியூப் ஆரம்பித்தேன். அதுக்கு ஒண்டி தான் ஆரம்பித்தேன். அதை இது திருப்தி பண்ணிச்சு, எனக்கு காசு கொடுத்துச்சு. 2023ல் ஜனவரியில் ஆரம்பித்து 7ஆம் மாதம் முடிக்குமே 1000 சப்ஸ்கிரைபர் வரல. 8, 9 முடிக்கும், 8 முடிக்கும்னு நினைக்கிறேன். 8 எனக்கு கரெக்டாக தெரியல, ஒரு குத்து மதிப்பாக தான் நான் சொல்கிறேன். அப்போது நான் 8 மாதம் முடிக்குமே போச்சு. அதுக்கப்புறம் அந்த இதுக்குள்ளதெல்லாம் அப்லோடு பண்ணி இந்த இது பண்ணி இந்த மாதிரி எல்லாம் நான் செஞ்சு காசு வர ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் எப்படி வர ஆரம்பிச்சிச்சு, ஒரு நாளைக்கு $1 கூட இல்லை, 75 காசு, 60 காசு, 70 காசு இந்த ரேஞ்சிலேயே போச்சு. கொஞ்சம் ஒரு நாளைக்கு அப்படியே வந்துச்சு. வீடியோ போட போட ஸ்லோவாக போய் போய் கிட்டத்தட்ட 5 மாதம் $100 சேர்ந்துச்சுன்னு நினைக்கிறேன். திருப்பி புது வருஷமே வந்துருச்சு. $100 சேர்ந்து அந்த $100 அதுக்குள்ளது எல்லாம் செட் பண்ணி எல்லாம் பண்ணி அதை எடுத்தேன். இன்னொன்று என்னன்னா, எனக்கு கூகுள் ஆட்சென்ஸில் ஈஸி பணம் வர்றது. அந்த இடத்துலலாம் நான் எந்த வேலையும் பண்ணலை. ஏன்னா நான் ஏற்கனவே KNR பாய்ஸ்னு ஒரு சேனல் ஒன்று வச்சுருக்கேன். அந்த சேனலில் ஐஃபோனை பற்றி நான் அப்பையிலேருந்து வீடியோ போட்டு மொத்தத்துக்கே அதில் 10,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேன். $300 தான் சம்பாதிச்சிருக்கேன் டோட்டலாகவே. இப்போ அந்த சேனலே இதாயிடுச்சு. 1000 பேர் அந்த வாட்சிங் டைம் புதுசாக கொண்டு வந்தாங்க. நான் அந்த சேனல் திறக்கும் போதெல்லாம் அந்த மாதிரி ஒரு இதே கிடையாது. வீடியோ போட்டானிலேருந்து காசு வர ஆரம்பிச்சிடும். அதில் எனக்கு ஸ்லோவாக போய் போய் $300 எடுத்திருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட 4-5 வருஷமாக $300 தான் எடுத்திருக்கேன். இந்த சேனலை அல்ஹம்துலில்லாஹ் நல்லா கிடச்சிச்சு. அதை பற்றி தான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்ல போகிறேன். $100 சேர்ந்து ஒரு வாட்டி எடுத்தேன் நண்பா. அதுக்கப்புறம் அது முடிஞ்சு $130 என்னமோ அதுலேருந்து ஒரு 3 மாதம் கழிச்சு எடுத்தேன் நண்பா. அப்போம்லாம் $1, $1.25 அந்த மாதிரி வீடியோக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிடச்சிச்சு. நல்லா வீடியோ போச்சுன்னா, மற்ற வீடியோக்கெல்லாம் கம்மியாக போச்சுன்னா 50 காசு 60 காசு இப்படி தான் கிடச்சிச்சு. இந்த மாதிரி போய் நான் கிட்டத்தட்ட ஒரு $300 100 100 100ஆவே எடுத்தேன். எப்படி 2024 இந்த லாஸ்ட் வந்திருக்கு பாருங்க, அது கிட்ட வந்து தான் இந்த லாஸ்ட் மாதம் 2 மாத காசை ஒரே ட்ரிப்பாக எடுத்திருக்கேன். அதில் ஒண்டி தான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு $100, அதுக்கப்புறம் $130 3-4 மாதம் காசை சேர்த்து $130 சேர்ந்து தான் வந்துச்சு. $100 ரொம்ப நாளாக சேர்ந்து 4-5 மாதம் சேர்ந்து தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஊருக்கு போகும்போது ஒரு $160 $160 இல்லை, 140 $45 ஒரு ட்ரிப் வந்துச்சு நண்பா. இது மூணும் நான் ஊருக்கு போய் ஊரில் நான் ஒரு வாட்டி பேங்க்ல எடுக்கிற மாதிரி ஒரு வாட்டி வந்துச்சு. அப்பவும் இந்த பேப்பர்லாம் எழுதி அனுப்புனா தான் வருது. அதுக்கு முன்னாடி அனுப்புனா தான் இந்த இன்னொரு பேப்பர் எங்க உங்களுக்கு காட்டினா, இந்த பேப்பரை நான் ஏற்கனவே காட்டியிருக்கேன். $130 ஏற்கனவே நீங்கள் மக்கள்லாம் பார்த்துருக்கீங்க. இதுக்கு அடுத்தது நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லணும்ல, எங்கடா விட்டேன் அந்த பேப்பரை? கீழே கீழே விழுந்துருச்சா? எங்கே விழுந்துச்சுன்னு தெரியலையே. இந்த கணக்கு இங்க பாருங்க. இந்த இது 2 மாச காசு. அதாவது நவம்பர் மாசமும் அதுக்கு முன்னாடி செப்டம்பர் நவம்பர், இது டிசம்பர், இந்த மாசம் கிடையாது. செப்டம்பரும் நவம்பருக்குமான சேர்ந்த காசு தான் இதிலே போட்டிருக்கேன். $270 ஃபார்ம் ஃபுல்லாக பண்ணி அனுப்பியிருக்கேன். இந்த டாலர் தான் இப்போ கிடச்சிச்சு. எனக்கு எவ்வளோ வந்துச்சுன்னா 22,918 ரூபா வந்துச்சு நண்பா. அதில் $6 கம்மி பண்ணி அவங்க எடுத்துட்டாங்க, YouTube கம்பெனி எடுத்துக்கிச்சு.
அதுக்கு அடுத்தது டேக்ஸுன்ட்டு, அதுக்கு அடுத்தது நம்ம இந்தியாவில் ஒரு 45 ரூபா ஒரு சர்வீஸ் சார்ஜின்னு இன்னொரு என்னமோ ஒரு காசு ஒன்று பிடிச்சி ஒரு 100 ரூபா கிட்ட போச்சு. பாக்கி 22,000 சொச்சம் வந்துச்சு. 22,918 ரூபான்னு அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டாங்க. இந்த 2700 டாலருக்குள்ள காசை கொடுத்துட்டாங்க நண்பா. இது எல்லாம் வந்து 2918, சாரி 22,918 ரூபா அந்த காசு, மொத்த காசு, இதுக்குள்ள காசு. மற்றதெல்லாம் அது வேற. ஓகேங்களா? இதுதான் எனக்கு கிடச்சிச்சு. 2 மாசத்துல சேர்ந்த காசு, சந்தோஷமா இருந்துச்சு. இதில் ஈசுபுக்கு ஒரு 2000 ரூபா 2500 ரூபா இப்போ கொடுத்துருக்கேன் பணம். ஓகேங்களா? அதில் நான் எனக்கு ஒரு மெயின்டு 2000 ரூபா கொடுக்கலாம் மச்சானுக்கு. அதுக்கப்புறம் நான் சொல்லி காட்டணும்னு நினைக்கல நண்பா. அதுக்கப்புறம் நான் டெய்லி போகிறேன், வீடியோ போடும் போது இந்த டீ சம்செல்லாம் வாங்கி காட்டுறேன். இது எதுவும் இதாக நினச்சிக்காதீங்க. இதெல்லாம் நான் போகிறது ஒரு ஜாலியாக பேசிகிட்டு இருக்கோம், அவங்க நமக்காண்டி வராங்க, அப்போ நம்ம தான் ஹெல்ப் ஒரு இது பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். வீடியோ பார்த்துறப்ப நம்ம செலவு பண்ணிக்கிட்டே இது பண்ணுறது. அந்த காசு எனக்கு ஒரு நாளைக்கு இன்னைக்கு இதுக்கு $3, $2, $2.50 இப்படி கிடைக்கிது. அங்கே கிடைக்கிற காசுக்கு நான் அன்னைக்கே அங்கங்கேயே செலவு பண்ணிடுவேன். என்னைக்காவது அவங்களும் டீலாம் வாங்கி கொடுப்பாங்க, அவங்களும் வாங்கி கொடுக்காமலாம் இல்லை. இது மாதிரி இருக்குது. நான் இருந்தாலும் மச்சானுக்கும் காசு 2000 ரூபா கொடுக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோவை நான் இந்த பில்டிங்கில் இருந்து அப்லோடு பண்ணுறதோ வெளியில் நின்று என் நெட்டு சிம் அன்லிமிட்டடாக இருந்தாலும் ரொம்ப நேரம் ஆகுது, ரொம்ப நேரம் ஆகுது. அதனால் இங்கே பசங்க என்ன பண்ணியிருக்கானோ, நெட்டு வாங்கி வச்சுருக்கானோ, ஒயர் வழியாக ஸ்பீடாக வர நெட்டு. அதுக்கு மாதம் ஒரு 40-50 ரூபா, என் நெட்டுக்கு ஒரு 120 ரூபா. இது எனக்கு வேணும். என் நம்பர்லேயே இருக்கிறனால இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பராக கொடுத்துருக்கேன். இதுலேயே தான் நெட்டு போட்டிருக்கேன், எல்லாம் இதுலேயே தான் போட்டிருக்கேன். இந்த நம்பரும் எனக்கு வேணுங்கனால இதுக்கு நான் 120 ரூபாயும் அவனுக்கு ஒரு 60 ரூபாயும் 180 ரியால் நான் நெட்டு காசுக்கு போடுறேன் நண்பா. அதுக்கு பணம் போகுது எக்ஸ்ட்ரா, புரியுதுங்களா? இந்த YouTube இல்லைனாலும் எனக்கு நெட்டு தேவை தான். அதுக்கு நான் இவ்வளோ போட மாட்டேன், நான் கம்மியாக போட்டிருப்பேன். இருந்தாலும் நான் 160 ரியாலுக்கு நெட்டு போடுறேன். 160 ரியாலுக்கு அதுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்துங்க. இது மற்றது இந்த தம்பி ஷாஜகான் சலீம் பாய்லாம் காசுலாம் எனக்குலாம் வேணான்ட்டாங்க, நீ இப்படி பண்ணுறதே போதும், ஏன்னா நீ எனக்கு ஒரு சாப்பாடு கீப்பாடு வாங்கி கொடுங்கன்னாங்க. நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன் நண்பா. இதுதான் இந்த மாட்டி இப்படி வந்திருக்கு. அடுத்தது இன்னொன்று என்னன்னா, அடுத்த மாதம் இந்த ரெண்டு மாத காசை நான் எடுத்தது $270. அடுத்த மாதம் இதோட கொஞ்சம் கூட தான் வந்திருக்கு. ஒரே மாதத்தில் எடுத்திருக்கேன். எல்லாம் உங்களால் தான், எல்லாமே உங்களால் மட்டும்தான் இந்த இது. இதுலேருந்து ஒரு 10 பேருக்கு நான் பிரியாணி வாங்கி கொடுக்கலான்னு இருக்கேன் இன்ஷா அல்லாஹ். ஆனால் இப்போதைக்கு என்கிட்ட டைட்டாக இருக்குது. இந்த காசு வந்துமே எனக்கு பத்தலை நண்பா, உண்மையிலே சொல்கிறேன். செலவு அதுக்கு மேலே நான் தாராளமாக தான் பண்ணுவேன், நிஜமிலேயே பொய் சொல்லலை. ஆனால் இதெல்லாம் நீங்கள் கொடுத்தனால உங்கள் மனசு திருப்திக்கு இதுலேருந்து ஒரு 10 பேருக்கு ஒரு பிரியாணி சாப்பாடு என்னால் முடிஞ்சது ஒரு 10 ரூபா பாக்கெட்டு பிரியாணியாவது வாங்கி ஒரு 10 பேருக்கு கொடுக்கணும்னு ஒரு ஆசை 2000 ரூபாய்க்கு. அதையும் நான் செய்யணும்னு இருக்கேன். அதை தனி வீடியோவை நான் ஃப்ரீயாக ஒரு நாள் கண்டிப்பாக அதை செஞ்சு நான் போடுறேன் நண்பா, ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னமோ சொல்லணும்னு வந்தேனே. இந்த மாதம் வரப்போகிற மாதம் ஒரே மாதத்தில் நல்ல காசு ஒன்று கிடச்சிருக்கு. அதை நான் தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இதுதான் யூடியூப்பில் இப்போ வந்த காசோட வருமானம் டீட்டெயிலு எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அப்புறம் இதில் ஆறு ஏழு பேர் ஃபோட்டோ, அதாவது போன மாதம் அக்டோபர், சாரி, நவம்பர் டிசம்பரா, நவம்பர் மாதம், நவம்பர் டிசம்பர் பின்ன இப்படி சொன்னால் தான் எனக்கு புரியும். நவம்பர் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 31ஆம் தேதி முடிக்கும் எனக்கெல்லாம் யார் அதிகமான கமாண்டு, அதிகமான ஹார்ட்டு, அதிகமாக பார்த்த மாதிரி அதில் ஒரு வீடியோ ஒன்று இருக்குது. கமாண்டில் கீழே வந்து அந்த யூடியூபே எடுத்து அவங்கள ஃபஸ்ட்டு ஒரு ஆளுங்களை வைக்கிது. புரியுதுங்களா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு பேரை, அஞ்சு பேர் அதில் யார் ஃபஸ்ட்டு இருக்கோ அவங்கள வைக்கிறாங்க. இது மாதிரி நான் ஒரு ஏழு எட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒன்றுலேருந்து இந்த ஒன்று முடிக்கும். அதுலேயும் ஏழு பேரோ எட்டு பேரோ அதில் ஃபஸ்ட்டு இருக்கிற நேமை எல்லாத்தையும் ஏழு பேர் இருந்தாங்கன்னா ஏழு பேர், அஞ்சு பேரையும் எழுத மாட்டேன். அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு வருது பாருங்க அந்த ஏழு ஸ்க்ரீன்லேயும், அதில் வரவங்க ஏழு பேரையும் நான் போட்டு வீடியோ போட்டு நேம் போட்டு குலுக்கி அதில் யார் வருதோ அவங்களுக்கு ஒரு 1000 ரூபா ஒண்டியும், அந்த ஏழு பேரோ எட்டு பேர்லேயோ ஒருத்தவங்களுக்கு ஒண்டியும் 1000 ரூபா பணம் கொடுக்கலான்னு இருக்கேன் நண்பா. அதை தனி வீடியோவாக நான் போடுறேன். ஓகேங்களா? எனக்கு நீங்களா கொடுத்தது உங்களாலேயே ஒரு 10 பேருக்கு அந்த காசு உங்களுக்கும் அதில் நன்மை கிடைக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு கிடைச்சது சந்தோஷம். நீங்கள் பார்த்ததுனால தான் எனக்கு கிடைச்சிச்சு. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. உங்களால் தான் நான் இன்னைக்கு இந்த காசு சம்பாரித்தேன். நீங்கள் இல்லைன்னா நான் சம்பாரிச்சிருக்க முடியாது. 10 பேருக்கு சாப்பாடு, அதில் ஒரு ஏழு பேர் எட்டு பேருக்கு சும்மா, ஏன்னா நம்ம எல்லாரையும் போட்டு குலுக்கி மனசு இதில் நிறைய பேர் பார்த்தாங்க, கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு அந்த அதில் வருஷப்படுத்தி அவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு 1000 ரூபா பணத்தை கொடுப்போமே, அவங்களுக்கும் போட்டுமே, அது யாராவது அவங்களுக்கு ஒரு இது போட்டிக்குவாங்களே, அது மாதிரி. இதில் வேற மாதிரி எதுவும் பண்ணணுமா ஏதா இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். இதுதான் எனக்கு பணம் வந்தது. 22,918 ரூபா எனக்கு பணம் கிடச்சிச்சு நண்பா. உங்கள் எல்லாருக்கும் நன்றி, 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 நன்றி. ஓகேங்களா? இதுக்கு மேலே சொல்ல வார்த்தை கிடையாது. நான் யூடியூப்பில் சம்பாதிக்கணும்னு தான் திறந்தேன். அதை நிறைவேற்றி கொடுத்த உங்களை எல்லாருக்குமே மிக்க நன்றி. ஓகேங்களா? நெஞ்சார்ந்த மனசார சொல்கிறேன், நன்றி நண்பா. Thank you. இதே போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எப்போதும். நான் என்னால் முடிஞ்ச உதவி நீங்கள் கொடுக்குற காசில் ஒரு சின்னதாவது என்னால் செய்ய முடிஞ்ச அளவு நான் செய்கிறேன் நண்பா. Thank you.